நாட்டின் பிரதான நகரங்களுக்கு அண்மையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் நேற்று அறிவித்திருந்தது. அந்த விபத்துக்களில் பதிமூன்று பேர் பலியாகி இருப்பதோடு அதில் நால்வர் பாதசாரிகள் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் அறிவித்தது. உற்சவ காலம் என்பதால் பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஆகையால் வாகன சாரதிகள் மிக அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும். அத்துடன் பாதசாரிகளும் கவனமாக பயணிக்க வேண்டும் என்றும் அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. பண்டிகை காலங்களில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என போலீசாரும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதனை முற்றாக தவிர்க்க வேண்டும் எனவும் போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் இன்று முதல் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதன் மூலம் பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளன. அண்மை காலமாக பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துக்களை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இடம்பெறும் இவ்வாறான விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் பண்டிகை காலம் முடியும் வரை நாடளாவிய ரீதியில் இந்த போக்குவரத்து நடவடிக்கை அமுல்படுத்தப்பட உள்ளது. பிரதானமாக பொது பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் சோதனை செய்யப்படுவதுடன் அந்த பேருந்தின் சாரதிகள் குடிபோதையில் அல்லது போதைப் பொருட்களை பயன்படுத்தி செலுத்துகின்றனரா என்பது தொடர்பிலும் சோதனையிடப்பட உள்ளது. பேருந்து சாரதிகள் போதையில் வாகனம் செலுத்தினால் அது தொடர்பில் காவல்துறைக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக அல்லது போக்குவரத்து விதிகளை மீறி இயங்கும் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் தொடர்பாக ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு ஆகிய குறுகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு பொதுமக்கள் தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.